பண்ணுதுன்னு சொல்லி do not think about that. Just think that I have the victory, I have the good health, I have the deliverance from God. இதுதான் அந்த அதிக நிச்சயம். அதிக நிச்சயத்துடையதுன்றது இதுதான். இந்த அப்ப நான் நம்முடைய இருதயம் அந்த அதிக நிச்சயத்தை உடையமா இருக்குமா என்றால் நான் கிறிஸ்துவிலே தரித்து இருப்பேன். கிறிஸ்துவிலே நான் என்ன செய்வேன்? தரித்திருப்பேன். ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, தகப்பனே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி என்று சொல்லுகிறோம். கர்த்தாவே, நாங்கள் நீதிமானுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். கர்த்தாவே ஆண்டவரே, நாங்கள் நீதிமான்களாயிருக்கிறோம். நம்முடைய ஆவி நீதிமானாயிருக்கிறது. இந்த ஆவியின் ஆளுகைக்குள்ளே நம்முடைய ஆத்மாவும் நம்முடைய சிந்தையும் பலப்படுவதாக. கர்த்தாவே, உம்மை நம்பி நம்முடைய இருதயங்கள் திடனாயிருப்பதாக. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருடைய இருதயமும் அந்த அதிக நிச்சயத்தினாலே நிரப்பப்படட்டும். அதிக உறுதியுடையதாயிருக்கட்டும். அவர்கள் காண்கிற சூழ்நிலைகள், கடந்து போகிற சூழ்நிலைகள், அனுபவிக்கிற சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாயிருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நிச்சயம் உண்டு. இவை எல்லாவற்றுக்கும் உரிய ஒரு முடிவு உண்டு. தேவன் அவை எல்லாவற்றிலும் இருந்து அவர்களை விலக்கி காப்பார். தேவன் அவர்களுக்கு ஒரு நன்மையான வாழ்வை உண்டு பண்ணி இருக்கிறார். கண்ணீரில் இருந்து அவர்களை விடுதலையாக்கி இருக்கிறார். வியாதியிலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். கஷ்டத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். குழப்பங்களிலே இருந்து, பயங்களிலே இருந்து, அதைரியங்களிலே இருந்து, எல்லா விதமான சத்துருடைய சகல கிரியைகளிலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வாதத்தின் மேலான வாழ்க்கை அவர்களுக்கு வைத்திருக்கிறார். அவர்களுக்கு யார் என்ன தீங்கு செய்தாலும், யோசேப்பு சொன்னதை போல, நீங்களோ எனக்கு தீங்கு செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கர்த்தரோ அநேக ஜனங்களுக்கு நன்மையாய் முடியும்படி இவற்றை நன்மையாக மாற பண்ணினார் என்று சொன்னபடி அவருடைய வாழ்க்கையிலே, இன்னும் அநேகம் பேருடைய வாழ்க்கையிலே நன்மை உண்டாகும்படிக்காய் அவர்களை சூழ்ந்திருக்கிற தீமைகளை எல்லாம் நன்மையாய் மாற்றியிருக்கிற தயவுக்காய் நன்றி என்று சொல்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை, இந்த உபதேசங்களை, இந்த சத்தியங்களை கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை எதை செய்யும்படிக்காய் இந்த நாளிலே கடந்து வந்ததோ அதை நிச்சயத்தோடு செய்து முடிக்கிறபடியால் நன்றி. கேட்கிற ஒவ்வொருவரும் வியாதியிலிருந்து விடுதலை அடைகிறபடியால் நன்றி. ஆண்டவரே, கேட்கிற ஒவ்வொருவரும் தரித்திரத்திலே இருந்து, பயத்திலே இருந்து, கஷ்டத்திலே இருந்து, கண்ணீரிலே இருந்து, குழப்பத்திலே இருந்து, அதைரியத்திலே இருந்து, பயத்திலே இருந்து, எல்லா நாச மோச கேடுகளிலே இருந்து விடுதலை அடைந்து விட்டபடியால் நன்றி. அந்த அதிக நிச்சயம் அவருடைய இருதயங்களிலே கொழுந்து விட்டு எரிகிறபடியால் நன்றி என்று சொல்கிறோம். கர்த்தாவே, இந்த அதிக நிச்சயத்தோடு உம்முடைய வார்த்தைகள் அவருடைய இருதயத்தை முழுவதுமாய் நிரப்பட்டும், விடுதலையை கொண்டு வரட்டும், வெற்றியை கொண்டு வரட்டும், ஜெயத்தை கொண்டு வருவதாக. இந்த வார்த்தைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்யும் சத்துருனுடைய எல்லா பொய்யான உபதேசங்களையும் எல்லா வஞ்சகங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே செயலிழந்து போன்று கட்டளையிடுகிறேன். கேட்ட ஒவ்வொருவரும் முப்பதும் அறுபதும் நூறும் அவருடைய வாழ்க்கையிலே பலன் கொடுப்பார்களாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.